ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம், யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுமின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, சுமி, அதாவது சிக்கந்தர் ஒய்ஃப், அவங்கள பற்றி தான். அவங்கக்கிட்ட தான் அவங்கள பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுமி வந்து இப்போ வீடியோ போடுறாங்க, நீங்களே எல்லாம் பார்க்குறீங்க. அதில் ரொம்ப அழுது, என் புருஷன் எனக்கு வேணும் வரணும், இது மாதிரி என்னை வந்து பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிட்டாரு ஸ்டேஷனில், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க கொள்கிறாங்க. ஓகே, நான் என்ன கேட்குறேன்னா, சுமி அக்கா, இதே வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் சூர்யா கிட்டே போகும்போதே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் எப்படி நான் இருக்கும்போது இன்னொரு ஒரு பொண்ணை தேடி போவேன்னு அப்பயே காலை உடச்சி வீட்டில் உட்கார வச்சுருக்கணுமா இல்லையா? இல்லை அவர் ஆரம்பம் பேசும்போதே எப்பயுமே வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு புருஷன் இன்னொரு ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறான்னு தெரிஞ்சாலே நம்ம வந்து சும்மா இருக்க மாட்டோம். ஒன்று ஃபோன் வா நான் ஃபோனை வாங்கி பார்ப்போம், இல்லை யார்கிட்ட பேசுகிறாங்க என்ன ஏதுன்னு நோண்டி நொங்கு எடுத்துருவோம். கரெக்டுங்களா இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம லேஸில் விட்டு கொடுக்க யாருக்கிட்டையுமே வந்து புருஷனை விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஏன் விட்டு கொடுத்தீங்க? விட்டு கொடுத்தது உங்கள் தப்பு தானே. அஞ்சு வருஷமாக நீங்கள் அங்கே போயிட்டு இதே மாதிரி போராட்டம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, அது ஒரு தப்பு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ போய் நீங்கள் சூர்யா விட்டாண்ட போய் நீங்கள் பேசுனீங்க, என்ன கொண்டீங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் ஸ்டேஷன் நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி இப்போ எனக்கு புருஷன் வேணுங்க, நான் ஏதோ இருந்துட்டேன் அஞ்சு வருஷம், நான் ஏதோ தெரியாமல் எனக்கு புருஷனோட அருமை தெரியாமல் கூட நான் இருந்துட்டேன், இப்போ எனக்கு புருஷன் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். நீங்கள் ஏன் கொடுக்கல? இதே ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட வீடியோவில் நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு வேணுன்றது நீங்கள் வீட்டுக்கு சில தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் அங்கே போங்க, அவகிட்டே இருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது தப்பு தானே. எந்த பொண்ணுமே அந்த வார்த்தை சொல்ல மாட்டா, எனக்கு நீங்கள் வேணாம், நீங்கள் போய் அவ கூடயே இருங்க, இவ கூட இருங்க, அது மாதிரிலாம் சொல்லவே மாட்டா. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க, தப்பு உங்கள் பேர்லேயே தான் இருக்குது, புரியுதுங்களா? நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே விட்டுட்டு இப்போ வேணுன்றது ரொம்பவே தப்பு. இப்போது என்ன சொல்கிறது, என் புருஷன் என் புருஷன்றது ரொம்ப தப்பு, சரிங்களா? சரி, இப்போ கூட அவர் உங்கள் வீட்டுக்கு வராருல்ல, அந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு தெரியாது, நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, நம்மளுக்கு பசங்க இருக்குது, பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லி அவரை அதட்டி மிரட்டி நீங்கள் அங்கே உட்கார வைக்கணும். அதை விட்டு நீங்கள் கொஞ்சம் லூஸாக விட்டதுனால தான் அவரு சரின்னு சொல்லிட்டு அவரும் அங்கே போயிடுறாரு. தப்பு உங்கள் பேரில் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்கந்தர் அண்ணா மேலேயும் தப்பு இருக்குது. எப்படின்னா, அவரும் வந்து சூர்யாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டு ஜாஸ்தி பண்ணுறாரு, அது ரொம்ப தப்பு. ஏன்னா அவங்க பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணவே கூடாது, சரிங்களா? அவர் வந்து ரெண்டு பக்கமும் நியாயமாக இருக்கிறேன்றாரு, ஆனால் அவர் ரெண்டு பக்கமுமே நியாயமாக இல்லை. சொல்லப்போனால் அவர் அந்த மாதிரி இருக்கவே கூடாது. ஆனால் அவர் ஏன் அந்த மாதிரி இருக்காருன்னு தெரியல. அவர் ரெண்டு பக்கமும் நியாயமாக இல்லை. அவர் ஒருத்தரால் இதில் நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்து சண்டை போட்டுக்கிறீங்க. உங்கள் என்னது ஊர் உலகமே காரி முழிகிற அளவுக்கு நடந்துக்கிறது நீங்கள் ரெண்டு பேரும் அவர் ஒருத்தரால் மட்டும்தான். நீங்கள் ரெண்டு பேரும் மன கஷ்டப்படுறதும் சரி, அசிங்கப்படுறதும் சரி அவமானப்படுறதுக்கும் ஒரே காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க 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 சிக்கந்தர் அண்ணன் தான். அவர் பண்ணுறது சுத்தமாக சரியே கிடையாது. நான் என்னன்றேன்னா, பொறுத்தது பொறுத்தீங்க இருங்க, கடவுள் ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு காட்டுவார், சரிங்களா? அதுக்காக வந்து சூர்யாவும் நல்லவங்க, சிக்கந்தர் அண்ணன் ரொம்ப நல்லவர் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. அவங்க ரெண்டு பேருமே சூர்யா வந்து இவங்க வாழ்க்கையை பறித்து வச்சுட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அது ரொம்பவே தப்பு தான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு நல்ல ஒரு முடிவை கடவுள் கொடுப்பாரு. ஆனால் என்னென்னா, உங்கள் மேலே என்ன தப்புனா, நீங்கள் ஆரம்பத்தில் விட்டுட்டீங்க. விட்டது தான் உங்கள் மேலே முழுக்க முழுக்க தப்பு. நீங்கள் விட்டுருக்கக்கூடாது. என் புருஷன்தான் அப்படின்ட்டு எனக்கு தான் தேவைன்ற மாதிரி நீங்கள் வாதாடி இருக்கணும். நீங்கள் விட்டுட்டு அப்போல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். என்னமோ உங்களுக்கு மறுபடியும் உங்கள் கணவர் திரும்பி வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். கடவுள் தான் உங்களுக்கு துணையாக இருக்கணும். அவ்வளோதான். Okay friends, bye.